இந்த காணொளியில நாங்கள் பார்க்க இருக்கிற விடயம் என்பது இற்றை வரைக்கும் சற்றும் பரபரப்புக்கு குறைவில்லாமல் பேசப்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய ரணில் விக்ரமசிங்க அவர்களினுடைய கைது தொடர்பாக தற்பொழுது வரைக்கும் வெளியாகி இருக்கக்கூடிய புதிய தகவல்களை தான் இந்த காணொளியில் நாங்கள் பார்க்க இருக்கிறோம். அந்த வகையிலே ரணில் விக்ரமசிங்க அவர்கள் வந்து ஒரு அற்ப விடயத்துக்காக கைதாகி இருக்கின்றார் என்று சொல்லி சொல்லக்கூடியவர்கள் அனைவருக்கும், அப்படி என்றால் அவர் செய்த இந்த குற்றச் செயல்கள் எல்லாவற்றுக்கும் நீங்கள் என்ன பதில் சொல்வீர்கள் என்கின்ற மாதிரியாக அரசாங்கம் அடுத்தடுத்ததான பலதரப்பட்ட குற்றச்செயல்களை வந்து பகிரங்கப்படுத்தியதாக இருக்கின்றது. அந்த வகையிலே அந்த குற்றச்செயல்கள் என்னென்ன தற்பொழுது வெளியாகி இருக்கின்றன என்றதை வந்து இந்த காணொலியில் நாங்கள் பார்க்கிறது மட்டுமல்லாமல் ரணில் விக்ரமசிங்க வந்து பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் சித்திரவதைக்கு உள்ளாகி இருக்கின்றார் என்கின்ற மாதிரியாக ஒரு அதிர்ச்சிகரமான உண்மையும் ஒன்று சொல்லப்படுகின்றது. என்னென்ன விடயங்கள் இதன் பின்னால் எல்லாம் இருக்கின்றன அப்படின்னு சொல்லி விரிவான தகவல்களை இந்த காணொலியில் நாங்கள் பார்க்கலாம். வணக்கம், நான் உங்கள் Shangavi. வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற நீங்க யாராவது என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்து கொண்டிருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸா வரும். முன்னாள் ஜனாதிபதியான ரணில் விக்ரமசிங்க அவர்கள் வந்து கைது செய்யப்பட்டு எதிர்வரும் 26ஆம் தேதி வரைக்கும், அதாவது நாளைய தினம் வரைக்கும் அவர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய விடயம் அனைவரும் தெரிந்த ஒரு உண்மை. அப்படி இருக்கின்ற பொழுது அவருடைய விடுதலைக்காக ஆசி வேண்டியும் சரி, அவருடைய உடல் நலத்துக்காக ஆசி வேண்டியும் சரி, கொள்ளுப்பட்டி வாலுகாராம விகாரையில வந்து விசேட பூஜை ஒன்று நேற்றைய தினம் பிற்பகல் வேளையில ஐக்கிய தேசிய கட்சியினரால் வந்து முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றது. அதுல பொதுமக்கள் மற்றும் அவர்களுடைய ஆதரவாளர்கள் என்று சொல்லி பலருமே கலந்து கொண்டிருக்கிறார்கள். இவ்வாறு அவர்களுடைய நலன் வேண்டிய ஒரு பூஜை ஒரு பக்கம் நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சமயத்துல உங்களுக்கு தெரியும், பலர் வந்து சொல்லக்கூடிய ஒரு விடயம் என்றது ஒரு எவ்வளவோ பெரிய குற்றச்செயல்கள் எல்லாமே இருக்கின்ற பொழுது இது ஒரு அற்பமான விடயத்துக்காக இவரை கைது செய்ய வேண்டுமா அப்படின்னு சொல்லி தென்னிலங்கை அரசியல்வாதிகளையும் தாண்டி இந்தியாவை சேர்ந்த பல அரசியல்வாதிகளும் கூட இந்த ஒரு விடயத்தை அரசாங்கத்துக்கு குறிப்பிட்ட வண்ணமாக இருக்கின்றார்கள். இதனால உண்மைக்குமே அரசாங்க தரப்பென்று வருகின்ற பொழுது பலத்த ஒரு அழுத்தமான ஒரு விடயமாகத்தான் இருக்கின்றது. ஏனென்றால் இன்றைக்கு எதிர்கட்சிகள் எல்லாமே ஒன்றிணைந்திருக்கின்றன. ஆகவே அரசாங்கத்துக்கு பாரிய அளவான ஒரு அழுத்தங்கள் கொடுக்கப்பட்ட வண்ணமாக இருக்கின்றது. இந்த நிலைமையில தான் இது ஒரு அற்பமான விடயம்தான். ஆனால் அப்படி என்றால் இவர் செய்த இந்த இந்த குற்ற செயற்பாடுகள் எல்லாம் என்ன மாதிரி என்கின்ற மாதிரியாக கேள்வி எழுப்பப்பட்டிருக்கின்றது அரசாங்க தரப்பிலிருந்து. குறிப்பாக இவர் வந்து 1977ஆம் ஆண்டே கைது செய்யப்பட வேண்டியவர். ஆனால் அப்பொழுதுல இருந்து அவர் தப்பித்து வருகின்றார் என்கின்ற மாதிரியாக அமைச்சர் பிமல் ரத்நாயக்க அவர்கள் நேற்றைய தினம் 25ஆம் தேதி ஆகிய நேற்றைய தினம் வந்து யாழ்ப்பாணத்தில் நடைபெற்ற ஊடக சந்திப்பு ஒன்றில் கலந்து கொண்டு தெரிவிக்கும் பொழுது அவர் இந்த ஒரு விடயத்தினை தெரிவித்திருக்கின்றார். 1977ஆம் ஆண்டு அப்படி என்ன நடந்தது அப்படின்னு சொல்லி அறிந்திராதவர்கள் நீங்கள் கேள்வி கேட்கலாம். அந்த வகையிலே 1977ஆம் ஆண்டில முன்னாள் ஜனாதிபதியான JR Jayewardene மற்றும் ரணில் விக்ரமசிங்க அவர்கள் வந்து கட்டவிழ்த்து விடப்பட்ட வன்முறைகளுக்காகவே அவர்கள் கைது செய்யப்பட வேண்டியவர்கள். ஆனால் அவர்கள் தப்பித்து விட்டார்கள். குறிப்பாக அந்த ஒரு கலவரத்தினால வடக்கில வீடுகளை இழந்த மக்கள் இன்னமுமே பெரும் துயரத்துடன் வாழ்ந்து வருகின்றார்கள். ஆகவே இந்த மக்களுக்கு ரணில் விக்ரமசிங்க அவர்கள் வந்து பதில் கூற கடமைப்பட்டிருக்கின்றார் என்கின்ற மாதிரியாக பிமல் ரத்நாயக்க அவர்கள் வந்து தன்னுடைய கருத்துக்களை தெரிவிக்கின்ற பொழுது தெரிவித்திருக்கின்றார். உண்மையை சொல்ல போனால் தமிழ் மக்களுக்கு அவர் மட்டுமல்ல பலர் பதில் கூற வேண்டிய இடத்தில் இருக்கின்றார்கள். அது நிச்சயமாக காலப்போக்குகளிலே ஒவ்வொன்று ஒன்றாக வெளிவரும் என்று நாங்கள் நம்புகின்றோம். அந்த வகையிலே அதற்கு அடுத்ததாக 1981ஆம் ஆண்டுல ரணில் விக்ரமசிங்க அவர்கள் வந்து அமைச்சராக இருந்த காலப்பகுதிகளில் யாழ் நூலகம் எரிக்கப்பட்டது. உங்களை எல்லாருக்குமே தெரியும். அதை வந்து நாங்கள் இன்றைய வரைக்குமே மறக்காத ஒரு விடயம். ஒவ்வொரு நாளுமே அதற்கான நினைவு கூறல்கள் வந்து ஒவ்வொரு ஆண்டுமே வந்து நடந்த வண்ணமாக இருக்கின்றன. ஆகவே அந்த ஒரு நூலகம் எரிக்கப்பட்டதற்காகவுமே சரி அவர் கைது செய்யப்பட்டிருக்க வேண்டியவர். ஆனால் அப்பொழுதுமே அவர் தப்பித்து விட்டார். அது மட்டுமல்லாமல் அதனைத் தொடர்ந்து 1983ஆம் ஆண்டு கருப்பு ஜூலை கலவரம். இந்த கருப்பு ஜூலை கலவரம் என்று பார்க்கின்ற பொழுது ஒவ்வொரு ஜூலை மாதமும் வருகின்ற சமயங்களிலே ஒவ்வொருவரும் தங்களுடைய அனுபவ பகிர்வு, இதனை நான் பார்த்திருந்தேன், இது எனக்கு நடந்தது அப்படி என்று சொல்லி ஒரு விடயங்களை பகிர்கின்ற பொழுது அவ்வளவு வேதனையான விடயமாக இருக்கும். அதாவது மக்கள் இவ்வளவு பாரிய அளவான கொடுமைகளை சந்தித்தார்களா அப்படின்னு சொல்லி எண்ண வைக்கிறதான பெரிய பெரிய ஒரு வேதனையான ஒரு காலப்பகுதியாக அந்த விடயங்கள் இருக்கும். ஆகவே அப்படிப்பட்ட ஒரு சம்பவத்திற்கும் ரணில் விக்ரமசிங்க அவர்கள் தான் காரணம். அப்படி இருக்கின்ற பொழுது எப்படி நீங்கள் இது ஒரு அற்பமான விடயத்துக்காக அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார் என்று சொல்லி நீங்கள் சொல்ல முடியும்? ஆகவே இப்படியான சந்தர்ப்பங்கள் எல்லாமே அவர் தப்பித்து வந்தார். அவரை வந்து கைது செய்யவில்லை. இதனை தாண்டி உள்நாட்டு போர் மற்றும் பட்டலந்த சித்திரவதை முகாம் மற்றும் ஊழல் மோசடி சம்பவங்கள் என்று சொல்லி பல விடயங்களுக்கு அவர் கைது செய்யப்பட வேண்டியவர். ஆனால் தப்பித்திருக்கின்றார். இப்பொழுது ஒரு விடயத்துக்கு அவர் கைதாகி இருக்கின்றார். இனி வருகின்ற காலங்களில் வந்து இந்த விடயங்களுக்குமான விசாரணைகளுமே நடைபெறும் என்கின்ற மாதிரியாக விமல் ரத்நாயக்க அவர்கள் வந்து தன்னுடைய கருத்தினை வந்து தெரிவித்திருக்கின்றார். ஆகவே இப்படி ஊழல் மோசடி சம்பவம் என்று சொல்லப்படக்கூடிய அந்த ஒரு நேரத்துல தான் மிக முக்கியமான ஒரு நபர் வந்து தனக்கு இந்த ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது, அதாவது என்னை கழுதை என்று சொல்லி பேசி அலுவலகத்தை விட்டு வெளியே அனுப்பினார். குறிப்பாக இந்த மத்திய வங்கியினுடைய பிணைமுறை மோசடி வழக்கு, இந்த பிணைமுறை மோசடி வழக்கு சார்பாக அமைச்சர் சந்திரசேகர் அவர்களும் கூட 1100 கோடி மக்கள் பணத்தினை வந்து ரணில் விக்ரமசிங்க அவர்கள் வந்து நாசமாக்கி இருக்கின்றார் அப்படின்னு சொல்லி ஊடகவியலாளர் சந்திப்பிலே வந்து தெரிவித்திருந்தார். ஆகவே அதனைத் தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா அந்த ஒரு விசாரணை தொடர்பில் அப்பொழுது பிரதமராக இருந்த ரணில் விக்ரமசிங்க அவர்கள் தன்னை கழுதை என்று சொல்லி திட்டி அந்த அலுவலகத்தை விட்டு தள்ளியதாக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினுடைய பணிப்பாளரான SSP Shani Abeysekara அவர்கள் வந்து குறிப்பிட்டிருக்கின்றார். குறிப்பாக இந்த ஒரு விடயம் எவ்வாறு இவருக்கு தெரிந்தது, அதாவது இந்த பணிப்பாளருக்கு குற்றப்புலனாய்வு திணைக்கள பணிப்பாளருக்கும் இந்த ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கும் வந்து எவ்வாறு இது தொடர்பான ஒரு பேச்சுவார்த்தை வந்தது அப்படின்னு கேட்டீங்களாக இருந்தால், அப்போதைய அமைச்சராக இருந்த சுஜீவ சேனசிங்க அவர்களினுடைய வங்கி கணக்கிற்கு மெண்டிஸ் நிறுவனத்திடமிருந்து 3 காசோலைகள் வந்து வந்திருக்கிறது, தன்னுடைய கவனத்துக்கு வந்ததாகவும் அதன் பின்னராகத்தான் அது தொடர்பான விசாரணைகளை தான் முன்னெடுத்ததாகவும் ஒரு யூடியூப் தளம் ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலின் பொழுதுதான் அவர் இந்த விடயங்களை வந்து கூறியிருக்கின்றார். அந்த அடிப்படையில வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒரு விடயம் தன்னுடைய கவனத்திற்கு வந்ததன் பின்னராக தான் அது குறித்து கேள்வி எழுப்பியதாகவும், ஆனால் அதற்கு தனக்கு கிடைத்த பதில் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அப்பொழுது பொது பாதுகாப்பு அமைச்சராகவும் பிரதமராகவும் இருந்த ரணில் விக்ரமசிங்க அவர்கள் வந்து இந்த விடயத்திலே சம்பந்தப்பட்டிருக்கிறதாகவும் அவருக்கு இதில் அக்கறை இருக்கின்றது, ஆகவே உங்களுக்கு எதுவும் கேள்விகள் இருந்தால் அவரையே கூப்பிட்டு நீங்கள் கேட்டுக்கொள்ளலாம் என்கின்ற மாதிரியாக தனக்கு பதில் கிடைத்ததாகவும் அவர் சொல்லியிருக்கிறார். இப்படி தனக்கு பதில் கிடைத்ததன் பின்னராக அப்பொழுது வந்து நெறிமுறைகள் காரணமாக பிரதமரை நேரடியாக சந்திக்க முடியாத ஒரு காரணத்தினால், அதாவது நேரடியாக தொடர்பு கொள்ள முடியாத ஒரு காரணத்தினால தன்னுடைய உயர் அதிகாரியான டிஐஜி ரவி சேனவிரத்ன மூலமாக போலீஸ் தலைவருக்கு SSP Shani அவர்கள் வந்து அறிவித்திருக்கின்றார். அதன் பின்னராகத்தான் வந்து பாத்தீங்கன்னா இரவு 10 மணி அளவில் ரணில் அவர்களினுடைய வீட்டிற்கு தான் அழைக்கப்பட்டதாகவும் அந்த விடயத்தை கைவிடும்படியாக தனக்கு அழுத்தம் கொடுக்கப்பட்டதாக, அதாவது இந்த மத்திய வங்கியினுடைய இந்த பிணை முறி மோசடி வழக்கு தொடர்பாக இவரை விசாரணை செய்ய வேண்டாம், அவற்றை கைவிடும்படியாக தனக்கு அழுத்தம் கொடுக்கப்பட்டதாகவும், அது மட்டுமல்லாமல் ரணில் விக்ரமசிங்க அவர்கள் வந்து இந்த போதைப் பொருள் கடத்தல்காரர்கள் மற்றும் அரசியல்வாதிகளுக்கு பணம் கொடுக்கிற விவகாரம் என்றது வந்து பொதுவானது அப்படி என்று சொல்லி அவர் தனக்கு கூறியதாகவும் வந்து அவர் ஒரு அதிர்ச்சிகரமான உண்மையை தற்பொழுது வெளிப்படுத்தி இருக்கின்றார். அது மட்டுமல்லாமல் இந்த ஒரு அழுத்தத்திற்கு SSP Shani அவர்கள் வந்து அப்பொழுது இணங்கவில்லை. அது மட்டுமல்லாமல் அவர் நேரடியாகவே ரணில் விக்ரமசிங்க அவர்களிடம் வந்து என்னால் நீங்கள் கூறியபடி செயற்பட முடியாது அப்படி என்று சொல்லியும் அதாவது ஒரு தீர்க்கமாக அவர் அந்த ஒரு விடயத்தை மறுத்திருக்கின்றார். ஆனால் அப்பொழுது வந்து பாத்தீங்கன்னா திருப்பி ரணில் விக்ரமசிங்க வந்து அவருக்கு கொடுத்த பதில் என்றது அட்டர்னி ஜெனரல் வந்து மறுநாள் வந்து உங்களை சந்தித்து பேசுவார் அப்படி என்று சொல்லி அவர் கூறியதாகவும், அதற்கு SSP Shani அவர்கள் சொன்ன பதில் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு சட்டமா அதிபர் ஒரு கடிதத்தை தனக்கு தந்தாலும் அறிவுறுத்தல்களை வழங்கினாலும் கூட அதன்படி என்னால் செயற்பட முடியாது அப்படின்னு சொல்லி உறுதியாக அவர் ரணில் அவர்களுக்கு வந்து பதிலளித்திருக்கின்றார். அதன் பிறகுதான் வந்து பாத்தீங்கன்னா கோபமடைந்த ரணில் விக்ரமசிங்க அவர்கள் வந்து வெளியே போ, நீ ஒரு கழுதை அப்படி என்று சொல்லி அவரை திட்டி அந்த அலுவலகத்திலிருந்து வெளியே தள்ளியதாக அவர் வந்து அந்த நேர்காணலின் பொழுது SSP Shani அவர்கள் வந்து தெரிவித்திருக்கிறார். உண்மைக்குமே இந்த SSP Shani வந்து அவர்களை வந்து ஒரு நேர்மையான ஒரு அதிகாரி அப்படின்னு சொல்லி பலருமே சொல்லக்கூடியதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கும். அது மட்டுமல்லாமல் முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய அவர்களினுடைய அரசாங்கத்தால SSP Shani Abeysekara மற்றும் DIG Ravi Seneviratne ஆகியோர் வந்து தண்டிக்கப்பட்டு சிறையிலே அடைக்கப்பட்டிருக்கின்றார்கள். ஆகவே இதனூடாகவே தெரிந்திருக்கும் அவர்கள் உண்மைக்குமே ஒரு நேர்மையான அதிகாரிகளாக இருந்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி அதன் பின்னராகத்தான் வந்து பாத்தீங்கன்னா தற்பொழுது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களினுடைய நிர்வாகத்தின் கீழ் ரவி சேனவிரத்ன அவர்கள் வந்து பொது பாதுகாப்பு அமைச்சின் செயலாளராக நியமிக்கப்பட்டிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் SSP Shani Abeysekara அவர்கள் வந்து மீண்டும் போலீஸ் சேவையில நியமிக்கப்பட்டு குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினருடைய பணிப்பாளராக தற்பொழுது பதவி வகித்த வண்ணமாக இருக்கின்றார். இந்த ஒரு நிலைமையில தான் ரணில் விக்ரமசிங்க அவர்களினுடைய கைதை தொடர்ந்து தனக்கு நடந்த ஒரு சம்பவம் அப்படின்னு சொல்லி அவர் இந்த ஒரு விடயத்தினை வந்து பகிர்ந்திருக்கின்றார். உண்மையை சொல்ல போனால் ரணில் விக்ரமசிங்க அவர்கள் வந்து இவ்வளவு விடயங்களை செய்திருக்கின்றார். அதாவது ஒரு அதிகாரிகளையே அவர் மிரட்டுகின்ற அளவுக்கு அவர் தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி இருக்கின்றார் என்றதை வந்து தற்பொழுது கேட்கின்ற பொழுது உண்மைக்குமே இது ஒரு அற்ப குற்றச்சாட்டாக இருக்கலாம். அதாவது அரசியல்வாதிகளுடன் ஒப்பிடுகின்ற பொழுது பலர் முன்வைத்த ஒரு குற்றச்சாட்டுன்றது இந்த, அதாவது 16.6 மில்லியன் ரூபாயினை அவர் பயன்படுத்தியதுன்றது உங்களுக்கு சாதாரண பணமா அப்படின்னு சொல்லி, அதாவது மோசடிகள் நடைபெற்ற தொகைகளுடன் ஒப்பிடுகின்ற பொழுது இது சாதாரணமே தவிர இதுவுமே குற்றம் தான். அப்படி இருக்கின்ற பொழுது இது ஒரு அற்ப குற்றச்சாட்டாக இருக்கலாம் உங்களுக்கு. ஆனால் இப்படியான பல மோசடி சம்பவங்களையும் இவர் செய்திருக்கிறார் என்றதை வந்து ஒவ்வொருத்தராக தற்பொழுது வெளிப்படுத்திய வண்ணமாகவே இருக்கின்றார்கள். இப்படியான ஒரு பாரியளவான குற்றச்சாட்டுகள் அவர் மீது முன்வைக்கப்படக்கூடிய இந்த ஒரு சூழ்நிலையில தான் ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு வந்து சித்திரவதை நடந்திருக்கின்றது. அவர் வந்து மறைமுகமாக உள ரீதியாக வந்து அதிகமாகவே பாதிக்கப்பட்டிருக்கின்றார் அப்படின்னு சொல்லி மேல் மாகாண ஆளுநரான, முன்னாள் மேல் மாகாண ஆளுநரான அசாத் சாலி அவர்கள் வந்து ஒரு விடயத்தினை குறிப்பிட்டிருக்கின்றார். குறிப்பாக அவர் வந்து உணவு நீர் இல்லாமல், உங்களுக்கு தெரியும், அவர் அன்று கைது செய்யப்பட்ட 9 மணிக்கு விசாரணைக்கு சென்றதிலிருந்து அதன் பின்னுடைய அவருடைய வழக்கு விசாரணை நீண்ட நேரமாக எடுத்துக்கொள்ளப்பட்டு 10 மணிக்கு தான் அவருக்கு வந்து தீர்ப்பு வழங்கப்பட்டது. அதன் பின்னராக 12:20 மணி அளவில் வந்து அவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு விட்டார். ஆகவே இவ்வாறான ஒரு நீண்ட காலப்பகுதியில் அவருக்கு உணவு வழங்காமல் நீர் வழங்காமல் வந்து அவரை வந்து சித்திரவதை செய்திருக்கின்றார்கள். அவரை வந்து உடல் ரீதியாக அவருக்கு இவ்வளவு பிரச்சனைகள் வருவதற்கு அரசாங்கமே காரணமாக இருந்திருக்கின்றார்கள். திட்டமிட்டு இவர்கள் இவரை வந்து பழிவாங்கி இருக்கின்றார்கள் என்கின்ற மாதிரியாக அவர் சொல்லியிருக்கின்றார். குறிப்பாக சிஐடியினுடைய இந்த விசாரணை என்ற பெயரில் அவரை திட்டமிட்டு சித்திரவதை செய்திருக்கின்றார்கள் என்றதை வந்து அசாத் சாலி அவர்கள் வந்து குற்றம் சாட்டியிருக்கின்றார். அதனை விட முக்கியமாக அவர் சொன்ன விடயம் என்றது, ரணில் விக்ரமசிங்க அவர்கள் வந்து ஒரு ஒழுக்கமான அரசியல்வாதியாம். அதாவது ஒழுக்கமான அரசியல்வாதி என்றது அவர் என்ன சொல்கின்றார் என்றால், அவர் எங்கே நின்றாலும் சரியாக 12:30 மணி என்றதுமே, பகல் 12:30 என்றதுமே அவர் மதிய உணவை சாப்பிடுவதற்காக தன்னுடைய வீட்டுக்கு சென்று விடுவாராம். வெளியிலே சாப்பிட்டு அவருக்கு பழக்கமே இல்லையாம். 12:30 என்றால் அவர் வீட்டுக்கு சென்று விடுவாராம். எனக்கு விளங்கவில்லை, இவர் ஏதாவது உத்தியோகபூர்வ பயணங்கள் என்று சொல்லி மேற்கொள்ளுகின்ற பொழுது அங்கிருந்து மீண்டுமாக விமானத்தில் ஏறி வீட்டுக்கு வந்து சாப்பிட்டு விட்டு செல்கின்றாரா இல்லையா என்பது வந்து தெரியவில்லை. ஆனால் அசாத் சாலியினுடைய கருத்தின்படி அவர் சொன்னது வந்து எங்கு இருந்தாலும் அவர் 12:30க்கு வீட்டுக்கு வந்து விடுவாராம், வந்து அங்கேதான் உணவு அருந்துவாராம், வெளியே சாப்பிட மாட்டாராம். ஆகவே அப்படிப்பட்ட ஒரு நபருக்கு உணவு நீர் இல்லை என்றால் எப்படி இருக்கும் என்கின்ற மாதிரியாக அவர் கேள்வி எழுப்பியிருக்கின்றார். ஆகவே திட்டமிட்டு அரசாங்கம் அவரை உள ரீதியாக சித்திரவதை கொடுத்து இந்த உடல்நிலையை வந்து மோசமடைய செய்திருக்கின்றார்கள் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு குற்றச்சாட்டினை முன்வைத்திருக்கின்றார். உண்மைக்கும் சொல்ல போனால் ரணில் விக்ரமசிங்க அவர்கள் முன்னாள் ஜனாதிபதியாக இருந்தாலும் அவரும் ஒரு சாதாரண மனிதர் தான். குற்றம் செய்தார் என்று வருகின்ற பொழுது பொதுமகனை எவ்வாறு விசாரிப்பார்களோ அப்படித்தான் அவருக்குமே இருக்கும். ஆகவே உங்களுக்கு இவ்வாறு உணவு நீர் கொடுக்கவில்லை என்பது சித்திரவதையாக தென்பட்டால் இன்றைக்கு எத்தனை இளைஞர்கள் போலீஸ் கட்டுப்பாட்டிலே சித்திரவதைகளுக்கு உள்ளாகி உயிரிழந்திருக்கின்றார்கள். அதற்காக ஏன் யாருமே குரல் கொடுக்கவில்லை என்றது இங்கே ஒரு பெரிய கேள்வியாக இருக்கின்றது. இந்த கேள்விகளுக்கெல்லாம் மத்தியில மிக முக்கியமான ஒரு விடயம் பேசப்படுகின்றது. என்ன அப்படின்னா, நாளைய தினம் மீண்டுமாக ரணில் விக்ரமசிங்க அவர்களினுடைய வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட இருக்கின்றது. அந்த நிலைமையில அவருக்கு நாளைய தினமும் பிணை வழங்கப்படாது, அது மறுக்கப்படும் அப்படின்னு சொல்லி சட்ட வல்லுநர்கள் கணித்திருக்கிறார்கள். என்ன காரணம் அப்படின்னா, பொது சொத்து சட்டத்தின் கீழ் ரணில் விக்ரமசிங்க அவர்கள் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறதால அவருக்கு பிணை வழங்கக்கூடாது அப்படி என்று சொல்லி முக்கியமான ஒரு வாதத்தினை திலப பீரிஸ் அவர்கள் வந்து தன்னுடைய வாதத்தின் பொழுது முன்வைத்திருந்தார். ஆகவே அவர்களுடைய பிணை நிச்சயமாக நாளைய தினமும் மறுக்கப்படலாம் என்கின்றதனை வந்து சட்ட வல்லுநர்கள் கணித்திருக்கிறார்கள். நான் உங்களிடம் கேட்கக்கூடிய ஒரு கேள்வி என்றது, நாளைய தினம் அவருடைய வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படக்கூடிய இந்த ஒரு சூழ்நிலையில அவருடைய உடல்நிலையும் இவ்வாறு இருக்கின்றது. ஆகவே அவருக்கு நாளைக்கு நீதிமன்றம் பிணை வழங்குமா இல்லையா என்றதை கருத்து பரவலை பகிர்ந்து கொள்ளுங்கள். அதே சமயம் இந்த ஒரு காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்தால் லைக் பண்ணுங்க. அது மட்டுமல்லாமல் உங்களிடம் யாராவது ரணில் விக்ரமசிங்க அவர்கள் தொடர்பிலே நடந்து கொண்டிருக்கிறது என்கிறதை வந்து உங்களிடம் யாராவது கேட்டால் அவர்களுக்கு இந்த காணொலியை பகிர்ந்து கொள்ளுங்கள். இதே மாதிரியாக மற்றொரு காணொலியில நான் உங்களை சந்திக்கிறேன்.